வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் இன்று கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனம் முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், மேலும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மழையை எதிர்பார்க்கிறோமோ இல்லையோ, நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கனமழையின் காரணமாக திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டை முன்னிட்டு இன்று அரசு அலுவலகங்கள், அரசு சார்ந்த மற்றும் தன்னாட்சி நிறுவனங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை வாசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல்வராக ஹேமந்த் சோரன் அவர்கள் பதவியேற்க உள்ளார். ராமேஸ்வரம் தீவு பாம்பனை இணைக்கும் தரைவழி பாலத்தின் பனிரெண்டாவது தூணில் ஏற்பட்டுள்ள சேதத்தை சரி செய்ய அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கனமழையின் எச்சரிக்கையின் காரணமாக நாகையில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நெல்லை மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல மீன்வளத்துறை தடை விதித்துள்ளது. கடலூர் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் செயற்கை இழையிலான தடகள ஓடுதள பாதை அமைக்கப்படும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு தனி இணையதளத்தை உருவாக்கி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடலூரில் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சோழிங்கநல்லூர் எழில் நகரில் அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட சென்னை நடுநிலைப் பள்ளியின் மழலையர் பிரிவு கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகின்ற டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு விடுதிகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாட்டில் ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் உள்ள எட்நூத்தி இருபத்தி ஐந்து பேருந்து நிழற்குடைகளை சீரமைக்க முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அகில இந்திய காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மற்றும் தலைவர்கள் மாநாடு புவனேஸ்வரத்தில் வருகின்ற நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. என்சிசியில் அதிகமான இளைஞர்கள் இணைய வேண்டும் என்றும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளைஞர்கள் பங்கு முக்கியம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இளம் தொழில் வல்லுநர்களுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
நாகூர் சந்தனக்கூடு திருவிழா ஏற்பாடுகள் குறித்து நேரில் ஆய்வு செய்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். வணிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே சாதாரணமாக புழக்கத்திற்கு வந்தது இருபது ரூபாய் நாணயங்கள். திருப்பூரில் நடைபெற்ற எஸ்டிபிஐ கட்சியின் பத்தாவது மாநில பொதுக்குழு கூட்டத்தின் புதிய மாநில நிர்வாகிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை தடுப்பு மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மற்றும் குரூப் ஒன் பி தேர்வானது கருப்பு மை பேனாவை பயன்படுத்த வேண்டும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவுறுத்தியுள்ளது. ராமேஸ்வரம் இலங்கை தலைமன்னார் இடையே விரைவில் பயணிகள் கப்பல் போக்குவரத்து மீண்டும் துவங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவில் போக்குவரத்திற்கு வழங்கப்படும் விருதுகளில் இருபத்தி ஐந்து சதவீத விருதுகளை தமிழ்நாடு பெற்றுள்ளதே திராவிட மாடல் ஆட்சியின் போக்குவரத்துறை சாதனைக்கு சிறந்த சான்று என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலுக்கு ஐந்து லட்சம் பிஸ்கட் பாக்கெட்டுகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அனுப்பி வைத்துள்ளார். சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்காக கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இன்று முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பொங்கல் நாளில் வருகின்ற ஜனவரி பதினான்காம் தேதியன்று சிஏ ஃபவுண்டேஷன் தேர்வுகளை ஒத்திவைக்க வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வெங்கடேசன் எம்பி அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு சொந்தமான தங்கம் வைர நகைகள் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தீபா அவர்கள் தொடர்ந்த வழக்கு விசாரணை கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.